கிருஷ்ணர் மட்டுமே தீர்வு. பௌதிக தேவைகளைப் பொறுத்தவரையில், தற்பொழுது மனித நாகரிகமானது சுகமாக வாழ்வதில் மிகவும் முன்னேற்றம் அடைந்துள்ளது. ஆனால் மக்கள் இன்பமாக இல்லை. காரணம், நாம் முக்கியமான விஷயம் ஒன்றை மறந்துள்ளோம். நாம் இன்பமாக இருப்பதற்கு வாழ்க்கையின் பௌதிக சுகங்கள் மட்டும் போதாது. இதற்கான சிறந்த ஓர் உதாரணம் அமெரிக்க நாடு. பௌதிக சுகத்திற்கான அனைத்து வசதிகளும் நிறைந்த இந்த பணக்கார நாட்டில், வாழ்க்கையில் முற்றிலும் குழப்பமும் ஏமாற்றமும் நிறைந்த மனிதர்கள் பெருமளவில் உருவாகி வருகின்றனர். அத்தகு குழப்பமான மனிதர்கள் தெளிவான வழிகாட்டுதல்களை பக்தி தொண்டினால் பெற முடியும். இதன் மூலமாக அவர்களுடைய உள்ளத்தில் எரிந்து கொண்டிருக்கும் பௌதிக வாழ்க்கை என்னும் நெருப்பானது உடனடியாக அணைக்கப்படும் என்று நான் உறுதியளிக்கின்றேன். நாம் பௌதிக வாழ்வில் முன்னேற்றமடைந்துள்ள போதிலும், நம்முடைய அன்பு செலுத்தும் குணத்தை முழுமையாக திருப்திப்படுத்த முடிவதில்லை. நாம் எவ்வாறு இந்த பௌதிக உலகில் பூரணமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டு, நம்முடைய இந்த வாழ்க்கை மற்றும் அடுத்த வாழ்க்கையின் ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும் என்பதற்கான சில அனுபவமுள்ள குறிப்புகளை பக்தி தொண்டு வழங்குகிறது. இந்த அறிவானது எந்த விதமான பௌதிக வாழ்க்கையையும் கண்டிப்பதற்காக அல்லது புறக்கணிப்பதற்காக உருவாக்கப்பட்டதல்ல. மாறாக, மதவாதிகள், தத்துவவாதிகள் மற்றும் எல்லா மக்களுக்கும் எவ்வாறு கிருஷ்ணரிடம் அன்பு செலுத்துவது என்ற தகவலை கொடுப்பதற்கான முயற்சியாகும். ஒருவன் வசதியான வாழ்க்கை வாழலாம், ஆனால் அதே சமயத்தில் அவன் கிருஷ்ணரை நேசிப்பதற்கான கலையையும் அறிந்து கொள்ள வேண்டும். தற்சமயத்தில் நாம் நம்முடைய அன்பு செலுத்தும் குணத்தை பயன்படுத்திக் கொள்ள பல வழிகளை கண்டுபிடிக்கிறோம். ஆனால் உண்மையில் நாம் அந்த அன்பின் உண்மையான குறிக்கோளாகிய கிருஷ்ணரை தவறவிடுகிறோம். மரத்தின் அனைத்து பாகங்களுக்கும் தண்ணீர் ஊற்றுகிறோம், ஆனால் வேரை மறந்துவிடுகிறோம். உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்கிறோம், ஆனால் வயிற்றுக்கு உணவளிக்க மறுக்கிறோம். கிருஷ்ணரை தவற விடுகிறோம் என்றால், நம்மையே நாம் தவற விடுகிறோம் என்றுதான் அர்த்தம். உண்மையில் தன்னுணர்வும் கிருஷ்ண உணர்வும் ஒன்றோடொன்று இணைந்து செல்பவை. எடுத்துக்காட்டாக, காலையில் தன்னைத்தானே பார்ப்பது என்றால் அது சூரிய உதயத்தையும் பார்ப்பதாகத்தான் அர்த்தம். சூரிய ஒளி இல்லாமல் யாராலும் தங்களை பார்த்துக் கொள்ள முடியாது. அதைப் போலவே, கிருஷ்ணரை உணராமல் ஒருவரால் தன்னை உணர்வது என்ற கேள்விக்கே இடமில்லை. பகவான் கிருஷ்ணர் தானே சுயமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய மகாபிரபுவாக 500 ஆண்டுகளுக்கு முன் வங்காளத்தில் அவதரித்தார். அவர் இந்த யுகத்தில் பகவானின் தூய அன்பை பெறுவதற்கான வழியை அருளியுள்ளார். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் தெய்வீக அதிர்வினை எப்போதும் உரைப்பதன் மூலமும் கேட்பதன் மூலமும் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையின் இலட்சியத்தை அடையலாம். நாங்கள் பல நிறங்களை உடைய, பல மத நம்பிக்கைகளை உடைய மற்றும் பல தரப்பட்ட வாழ்க்கை முறைகளை உடைய அனைத்து மக்களையும் வரவேற்கிறோம். எங்களுடன் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை உச்சரிப்பதில் கலந்து கொண்டு இதன் உன்னத சக்தியை அனுபவிக்குமாறு அழைக்கிறோம். கடவுளை உணர்வதற்கான இந்த முறையை யார் எடுத்துக்கொண்டாலும், கிருஷ்ண உணர்வானது அவருடைய இறையன்பை வளர்த்து அவருடைய வாழ்க்கையை பூர்த்தியடையச் செய்கிறது. வழங்கியவர் தெய்வத்திரு அ. ச. பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதர்.